சிவாய நம. இது SivaSivaSidharTV. நான் உங்கள் குமரன். காணொலி காணும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் செய்து தங்களின் அன்பான ஆதரவை அடியடிக்கு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்று நாம் காணவிருக்கும் காணொலியானது தவத்திரு வீராசாமி சுவாமிகளின் குரு பூஜைக்கான அழைப்பு. நான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குரு பூஜை நடைபெறுகிறது.
என்ன இவ்வளோ லேட்டாக இருந்துச்சு?
நான் காலையில வந்துட்டு
அப்படியா? நான் தான் பார்க்கலையா?
உங்கள் வீட்டம்மா பசங்க பசங்க கூட கண்ணில் உங்கள் வீட்டம்மா தான் என்ன என்ட்ரு போட்டு தான் போனேன் ஐயா.
குரு பூஜை வந்து ஐயாவை சிறப்பாக வந்து நடத்தி கொடுக்குற மாதிரி அடியார்கள் வந்து.
திருக்கச்சூர் வீராசாமி சித்தர் குரு பூஜை முன்னிட்டு வருகிற நான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பூஜை நடைபெற உள்ளது. ஐயா திரு கண்ணியப்பன் ஐயா அவர்கள், வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்த பத்திரிகையை வந்து இப்போ நம்ம அடியார்களுக்கு கொடுக்குறாரு. இந்த பத்திரிகையை வந்து எல்லாருக்கும் நேரில் வந்து கொடுத்ததா நினச்சி நீங்கள் எல்லாரும் அவசியம் குரு பூஜையில் கலந்துக்கிட்டு குரு அருளை பெறுமாறு அனைவரும் அன்புடன் வரவேற்கிறோம்.
குருவருளும் திருவருளும் திருவருளும்
அனைவரும் ஒன்றிணைந்து வந்து
பத்திரிகை பெற்றுக்கொண்டோம். அவர் பத்திரிகை இருக்கிற பேட்டி கேட்டு பத்திரிகை
குரு பூஜைக்கு வந்து கலந்துக்கணும்.
நேரடியாக பத்திரிகை கொடுத்ததா எல்லாரும்
எல்லாரும் எல்லா அடியார் பெருமக்களும் அந்த குரு பூஜையில் வந்து நேரடியாக வந்து கலந்து அந்த மகா பாக்கியத்தை அருளுமாறு எல்லாரும் தாழ்மையோடு அனுப்பிச்சு வைக்கிறோம்.
நேரடியாக
இந்த வாட்ஸ்அப்பும் பேப்பரும் அனுப்பிச்சு
பாருங்க,
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு குருவருள் இருந்தால் திருவருள் கிடைக்கும்னுவாங்க. அதனால் குரு அருள் இருக்கும். குருவை வந்து நாடி செல்லும்போது குருவால் கிடைக்கக்கூடிய அருள் நிறைய இருக்குது. அந்த குருவை தேடி வரணும்னா குரு இருக்க ஐக்கியமான இடத்துக்கு வந்தீங்கன்னா தான் அந்த அருள் கிடைக்கும். அந்த ஐக்கியமான இடத்துக்கு வரணும்னா இந்த மாதிரி குரு பூஜையில் கலந்து கொண்டு பல நன்மைகள் நீங்கள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஐயா வந்து கண்டிப்பாக ஐயா இங்கே செய்கிறாங்க எடுத்து அந்த குரு பூஜையில் அனைவரும் கலந்து கொண்டு அவர் கூட இருந்து துணையாக இருந்து திருவருளும் பெறணும், குருவருளும் பெறணும். சரிங்களா? அவர் துணையாக இருந்து மற்ற அனைவரும் ஒன்றிணைந்து பொருள் உதவி செய்யறவங்க செய்யலாம். சரிங்களா? உடம்பால் உழைச்சவங்க கொடுக்கலாம், எந்த ஒரு குறையும் இல்லாமல் பண உதவி பண்ணாலும் பண்ணலாம். ஐயாவோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, இல்லை ஐயா காமிச்சு விடுங்க. சரிங்களா? இருக்கிறது கூட இருந்து முடியாதவங்க சர்வீஸ் பண்ணி அவர் கூட இருந்து துணையாக இருந்து இந்த குரு பூஜையை சிறப்பிக்குமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அடியார்கள் அனைவரும் வருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்.
குரு பூஜைக்கு எல்லாரும் வந்து
குருவருளும் திருவருளும் பெறுமாறு.
நன்றி.
விநாயகப் பெருமான் ஞானமே வடிவான விநாயகப் பெருமானுடைய அருள் ஆசியினால் மருதீஸ்வரன் திருமுனிச்சி அம்பாள் கச்சப தியாகராஜர் அருளாலும் நடைபெறுகின்ற இந்த மகா குரு பூஜையானது வீராசாமி சித்தர் அவர்களின் மகா இருபத்தி நான்காவது குரு பூஜை. இந்த குரு பூஜையில் கலந்து இறை குருவருளும் இறையருளும் பெற்று யான் பெற்ற இன்பம் இந்த வையகம் பெற வேண்டும் என்பதற்காக அடியேன் பல திருப்பணிகள் செய்து கொண்டிருக்கும் வேளையில் இந்த குரு பூஜையும் எனக்கு கிடைத்த ஒரு பாக்கியம். அதனால் நான் பெறுகின்ற இன்பங்கள் எல்லாம் தாங்களும் பெற வேண்டும் என்பதற்காக இந்த குரு பூஜை மிக சிறப்பாக நடைபெறுகின்றது. இதில் அனைத்து அடியார் பெருமக்களும் கலந்து தாங்களே இந்த குரு பூஜையை தங்கள் குரு பூஜையாக ஏற்று அடியார்கள் நடத்துகின்ற பூஜை இது. ஆகையால் அடியார்கள் தாங்கள் அனைவரும் சேர்ந்து நடத்த எல்லாம் அல்ல இறைவனுடைய அருளையும் பெறுவதற்கு குரு அருள் இருந்தால் மட்டுமே இறை அருளை பெற முடியும். குரு தொட்டு காட்டாத வித்தை எந்த வித்தையும் சுட்டு போட்டாலும் வராது என்று பெரியவர்கள் சொல்வார்கள். ஆகையினால் குரு அருளை பெற தங்களை அன்புடன் அழைத்து எல்லாம் அல்ல இறைவனுடைய அருளும் பதினாறு செல்வங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க என அனைவரையும் வருக வருக என அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. எல்லாரும் வணக்கம்.
ஓம் சிவாய நம. திருச்சிற்றம்பலம். குருவே சரணம். குருவே வாழ்க. குருவே சரணம்.